Happy Sabbath. இன்றைக்கி நம்ம வந்து ஆரோக்கிய செய்தியில் என்னத்தை பா பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நம்ம பெற்றோர்கள் எப்படி வந்து குழந்தைகளை வளர்க்க வேண்டும், அது நம்ம சரியாக பண்ணாததுனால அவங்களுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னு ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே அவங்க பிள்ளைங்களை நல்லா பாதுகாப்பாக அன்போடு எல்லாருமே தான் வளர்ப்பாங்க, கிடையவே கிடையாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஏதோ ஒரு சின்ன அவங்களோட டென்ஷனால் அவங்க மூடு சரியில்லாத நேரத்தில் அந்த பிள்ளைங்களை நம்ம வந்து ஒரு கவனக்குறைவுனால ட்ரீட் பண்ணுறது எப்படியெல்லாம் அவங்களுக்கு பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம் நெக்லெக்ட். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். நெக்லெக்ட் அதாவது தவிர்க்கிறது. இன்றைக்கி எல்லாருமே எல்லாருமே அவங்க குழந்தைங்களுக்கு நல்ல உணவு கொடுக்குறாங்க, உடையை கொடுக்குறாங்க, நல்லா இருக்கிற இடம் ப்ராப்பராக அவங்கள வந்து பார்த்துக்கிறாங்க. ஆனால் ஒரு சில இடங்களில் ஒரு சில நம்ம நான் இங்கே இருக்கிறத சொல்ல கிடையாது, வெளியில் அவங்களுக்கு அந்த மெ நாலேஜ் இருக்காது. பிள்ளைங்களை ஏனோ தானோன்னு போட்டு வச்சுருப்பாங்க, க்ளீன் பண்ண மாட்டாங்க, சரியாக குளிக்க வைக்க மாட்டாங்க, சரியான உணவு தர மாட்டாங்க. அது எதனால? அவங்களுக்கே ஃபஸ்ட்டு இல்லாத ஒரு பற்றாக்குறையில் அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த மெடிக்கல் நாலேஜும் இருக்காது. இந்த பிள்ளைங்களுக்கு இப்போ இந்த வேக்சின் போடணுமோ, இல்லை அவங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த சாப்பாடு கொடுக்கணும், ஆறு மாதம் தாய்ப்பால் கொடுக்கணும், ஆறு மாதம் கழித்து நம்ம வந்து உணவுகள் ஸ்டார்ட் பண்ணலாம், அந்த அந்த பேசிக்கான ஒரு நாலேஜ் இல்லாததுனால அந்த குழந்தைகள் வந்து ஃபிசிக்கலாகவும் பாதிக்கப்படுறாங்க, மென்டலியாகவும் அது வந்து லேட்டராக அவங்க வளர்ந்து வர பிரயாயத்தில் அது நமக்கு தெரிய வரும். அடுத்து ஃபிசிக்கல் அப்யூஸ், அவங்கள போட்டு அடிக்கிறது, இல்லைனா வந்து நான் சூடு வச்சுருவேன் அப்படின்னு சொல்லி சூடு வைக்கிறது, இதெல்லாம் வந்து இப்போ நடக்கிறது இல்லை. ஏன்னா இப்போல்லாம் இருக்க பிள்ளைங்களாம் நல்லா தெளிவாக இருக்காங்க. உடனே சைல்ட் லைனுக்கு கால் பண்ணிடுறாங்க, ஒன் ஜீரோ நைன் எயிட்டுங்கிறது நல்லா பதிய வச்சுட்டாங்க கரெக்டாக. ஆனாலும் அவங்கள வந்து அடிக்கிறதோ இல்லை வந்து அவங்கள சூடு வைக்கிறதோ இல்லை ஏதோ ஒரு ஃபிசிக்கலாக அவங்கள வந்து இது பண்ணுறது, அது வந்து அந்த டைமுக்கு அவங்க கேட்பாங்க, கீழ்ப்படிவாங்க. அதை திரும்பியும் இவங்க இப்படி பண்ணிடுவாங்களேன்னு ஒரு பயத்தினால தான் அவங்களோட கீழ்ப்படிதல் இருக்குமோ ஒழிய அன்பினால் கீழ்ப்படிதல் இருக்காது. கரெக்டாக ஒத்துக்கிறீங்களா? எல்லாருமே ஒரு பயத்தினால தான் இருப்பாங்க. ஐயோ அம்மா நம்மளை அடிச்சிருவாங்க, ஐயோ அம்மா நம்மளை வந்து ஏதாவது பண்ணிடுவாங்க, ஐயோ இல்லைன்னா அப்பா அடிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு சி நிறைய விஷயங்களை வந்து அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்களா, குடும்பத்தில் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறத கூட நிப்பாட்டிடுறாங்க. வெளியே ஸ்கூலில் நடக்கிறதா இருக்கட்டும், இல்லை அவங்க டியூஷன் போகிற இடத்துல இருக்கட்டும், இல்லை வேறு யாராவது ஒரு ஆட்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், ஏதாவது ஒன்று அவங்களுக்கு நடக்கும். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறோம் கரெக்டாக. பாலியல் ரீதியாக துன்பு துன்புறுத்துறாங்க கரெக்டாக, செக்ஷுவல் அப்யூஸ் நிறைய நடக்குது. ஏன் வந்து ஃப்ரெண்ட்லியாக பேரண்ட்ஸ் கிட்ட வந்து அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னா, இந்த விஷயத்த சொன்னால் பேரண்ட்ஸ் நம்மளை அடிச்சிருவாங்களோ, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கேட்கணும் பிள்ளைங்க கிட்ட, நீ என்ன பண்ண, ஆப்போசிட்டில் என்ன நடந்துச்சு, அந்த சூழலில் என்ன கதை ஓடுச்சு, சீனரியோ என்ன நடந்துச்சு. அப்போ இந்த இந்த பழக்கத்தை சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு பழக்கணும். கரெக்டாக? அது என்ன ரெண்டு வயசு தானே, ஒரு வயசு தானே, ஒன்றரை வயசுலேருந்தே அவங்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிச்சிரும். ஒரு வயசுலேருந்தே அவங்க கேட்குறாங்க, இது யார் அம்மா யார் அப்பான்னு பிறந்ததுலேருந்தே அவங்க ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. கரெக்டாக? அப்போ நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ப்ரெக்னென்சிலேருந்தே அவங்களுக்கு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு தான் நல்லா படிங்க, நல்லதை படிங்க, பைபிள் படிக்கிறதா இருக்கட்டும், இல்லை நம்ம சைல்டு கைடன்ஸ் புக் படிக்கிறதா இருக்கட்டும், தேவையில்லாததை கேட்குறது, தேவையில்லாத மியூசிக்ஸ் கேட்குறது, ஒன்று ஒன்றும் நீங்கள் ப்ரெக்னென்சியில் பிரசவ காலத்தில் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ அதை தான் அவங்க ரிப்ளிகேட் பண்ணுவாங்க. நீங்கள் நேரத்தோடு ஒம்பது மணிக்கு தூங்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த பிள்ளைங்களும் நைட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் தூங்க ஆரம்பிப்பாங்க. அப்போ நம்ம என்னவோ அதோட கார்பன் காப்பி தான் யார்? சின்ன பிள்ளைங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா எமோஷ்னலாக அப்யூஸ் பண்ணுறது. அதாவது அவங்கள வந்து ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டுக்கு யாராவது சொந்தக்காரங்க வருவாங்க, இந்த பிள்ளை எப்பயுமே இப்படி தான், எந்திரிக்கவே எந்திரிக்காது, நேரத்தோடு எந்திரிக்காது, ஒழுங்காக சாப்பிடாது, இஷ்டத்துக்கு தான் இருக்கும் அப்படின்னு அவங்க முன்னாடி அவங்கள அவமானப்படுத்துறது. அது வந்து நீங்கள் வந்து இந்த பிள்ளை இப்படி சொன்னால் அது திருந்தும் நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அது கிடையாது. அது அவங்க மனசில் வந்து ரொம்ப ஆழ் ஆழ்ந்து வந்து அது வந்து பதிஞ்சிடும். என்னடா நம்ம அம்மா இப்படி, நம்ம அப்பா இப்படி வந்து பார்த்து வந்து இப்படி நம்மளை அவமானப்படுத்துகிறாங்களே மற்றவங்க முன்னாடி, அது அவங்களுக்கு என்ன, இது நம்ம குடும்பம்தான், அவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனால் அது கிடையாது. நம்ம பேரண்ட்ஸ்க்கு அது தனியாக நீ கூப்பிட்டு சொல்லணும், கரெக்டாக இல்லையா? நீங்கள் எல்லாருமே சொன்னீங்கன்னா அவங்க கேட்டுக்குவாங்க. எடுத்த உடனே நீங்கள் பெரம்பெடுத்தீங்கன்னா யாருமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு ஒரு சின்ன வயசாக அந்த சின்ன வயசுலேருந்தே அந்த பழக்கத்தை கொண்டுட்டு வாங்கன்னு ஈஜுவேட் எழுதியிருக்காங்க. ஒரு வயசுலேருந்தே எப்படி நீங்கள் நடக்கணும், எப்படி பே பேசணும் எல்லாமே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, சிறு சின்னதில் அதுதான் சொல்கிறாங்க, அஞ்சில் வளையாது ஐம்பதில் வளையுமா. இப்போ நீங்கள் தான் அந்த ப்ராக்டிஸை கொண்டுட்டு வரணும். அவங்கள வந்து இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணுறது, ஏதாவது ஒன்று கொண்டுட்டு வருவாங்க ஆசையாக, அம்மா நான் இது பண்ணியிருக்கேன், அப்பா நான் இது பண்ணியிருக்கேன்னு, போ இதெல்லாம் யாருப்பா பாப்பா அப்படின்னு அவங்கள ரிஜெக்ட் பண்ணுறது. அடுத்து அவங்கள வந்து மிரட்டுறது, எதையாவது சொல்லி, நீ இப்படி இல்லைன்னா அவ்வளோதான், நான் உன்னைய கூட்டிகிட்டு போய் ஹாஸ்டலில் போட்டுருவேன், இல்லைன்னா அவ்வளோதான் யாரையாவது ஃபாரினர்கிட்ட உன்னை விட்டுருவேன், வேறு எங்கேயாவது பேரண்ட்ஸ் கிட்ட கொண்டுட்டு போய் விட்டுருவேன். இதெல்லாம் வந்து சிம்பிளாக நமக்கு ஒரு ஜோவியலாக ஒரு ஜோக்காக இருக்கலாம். ஆனால் அந்த பிள்ளைங்களுக்கு அது அப்படி இருக்காது. அந்த மனநிலைமை அவங்களுக்கு தெரியாது. ஒரு மெச்சூர்டான வயசுக்கு வந்தாலும் தெரியும் இது ஜோக்கு, இது இதுன்ட்டு. அதுக்கு தான் ஈஜெட் சொல்கிறாங்க, ஒரு ஜோக்கு கூட மற்றவங்களை என்ன பண்ணக்கூடாது, சொல்லுறது மனசுக்கு கஷ்டத்தை ஏற்படக்கூடாது. அது பாடி ஷேமிங்காக இருக்கட்டும், இல்லை அவங்க கலர் ஷேமிங்காக இருக்கட்டும், எதையுமே நம்ம பண்ணக்கூடாது.
கரெக்டாக? அப்போ அந்த இதுவும் இருக்குது. எமோஷ்னலாக அவங்களுக்கு அன்அவைலபிளாக போயிடுறாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து மனசு ரீதியாக அவங்களுக்கு ஒரு எமோஷ்னல் சப்போர்ட் பேரண்ட்ஸ் எப்படி இருக்கணும். அவங்களே அவங்க வேலை பிஸியில் எனக்கே இந்த ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, நீ எதுக்கு இதை வேற கொண்டுட்டு வந்து கொடுக்குற அப்படின்னு அவங்கள வந்து தள்ளிடுறாங்க. அப்போ அந்த பிள்ளைங்க யார்கிட்ட போய் சொல்லும், யார்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க? அதிக நேரமாக அவங்க எங்கே இருக்க விரும்புகிறாங்கன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்கூலுக்கு போவாங்க, நல்லா ஜாலியாக இருப்பாங்க. அந்த நாலு மணி பெல் அடித்தா ஐயோ வீட்டுக்கு போகணுமா நிறைய பிள்ளைங்களும் இருக்கிறாங்க, இருக்கிறத நாங்கள் பா பார்த்துருக்கோம். அப்போ வெர்பல் அப்யூஸ், அடுத்து வார்த்தையினால் பேசுகிறது, ரொம்ப திட்டுறது, கடுஞ்சொற்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் வார்த்தைகள் என்னென்ன வார்த்தைகள் நம்ம பேசக்கூடாது அப்படிங்க, நம்ம நினைக்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க ஏஜ் ஆகிட்டு. ஆனால் நம்ம அவங்கள பேசுகிறது, ஏன் இப்படி பண்ணுறா, அது ஏதாவது ஒரு சின்ன விஷயந்தான், ஏதாவது கொட்டிடுவாங்க, எல்லாமே சகஜம்தான். நம்மளும் தெரியாமல் பாலை கீழே கொட்டிடுறோம், எண்ணெயை கீழே கொட்டிடுறோம். தவறுதல்ங்கிறது என்னது, ஒரு சகஜமான விஷயந்தான். இப்போ அந்த பிள்ளைய நம்ம திட்டிடுறோம், திடீர்னு அது எங்கேயாவது போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறீங்க? இந்த மாதிரி சம்பவங்களும் நடந்திருக்கு. திட்டுறதுனால அது ஓடி போய் எங்கேயாவது இது இருந்துருது, இறந்து போன குழந்தைங்களும் இருக்காங்க. அப்போ நம்ம ஒவ்வொரு சின்ன விஷயங்களும் எப்படி ஹேண்டில் பண்ணுறோம். ஓகேப்பா விழுந்துருச்சா, அடுத்து அதை க்ளீன் பண்ணுங்கள், வாங்க அம்மா சொல்லித்தரேன், அவ்வளோதான். அந்த கோவத்தை அங்கே காட்டாமல் ஓகே இப்போ இது கீழே ஒன்று விழுந்துச்சுன்னா அதை எப்படி க்ளீன் பண்ணணும்னு அடுத்து சொல்லித்தரணும். திரும்பி இதை பண்ணக்கூடாது, ஏன்னா இது ரொம்ப விலை அதிகம். நமக்கு ஒன்று ஒன்று நம்ம என்ன பண்ணுறோம், கஷ்டப்பட்டு சம்பாரிச்சா வாங்க. அப்படி ஒரு லெசன் டைப்புக்கு நீங்கள் கொண்டுட்டு போகணும், அடிக்கக்கூடாது போட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இதனால அடுத்து சைக்காலஜிக்கலாக அவங்கள வந்து இது பண்ணுறது எப்படின்னா மேனிப்புலேட் பண்ணுறது. நீ இப்போ இதை பண்ணினா உனக்கு நான் பத்து சாக்லேட் வாங்கி தருவேன், நீ இதை மட்டும் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோயேன், அம்மா வந்து நெக்ஸ்ட் உன்னை ஊட்டி கூட்டிகிட்டு போவேன். அவங்கள வந்து மேனிப்புலேட் பண்ணுறது, ஒரு வேலையை வாங்கணுங்கிறதுக்காக ஒரு ஆசையை காட்டி பண்ணுறது. அப்போ அந்த ஆசையை யார் காட்டுறது? நீங்கள் தான். அவங்களுக்கே அறியாமல் நீங்கள் அவங்கள ஆசையை கா தூண்டி விடுறது யார்? பேரண்ட்ஸ் தான். உண்மையை சொல்லி அவங்கள வேலையை வாங்கணும், எந்த ஒரு சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி. அதுதான். இல்லைன்னா பே எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணுறது சேம். நீ இதை பண்ணலன்னு வச்சுக்கோயேன், இந்த குடு குடுப்புக்காரன் வரும், அவனை பிடிச்சி கொடுத்துருவேன், இல்லைன்னா ஊசியை போட்டுருவேன். கரெக்டாக கை கை சூப்புற குழந்தைங்களுக்கு கை சூப்புறது என் வீட்டிலலாம் இதில் கற்பாம்பூச்சி கட்டி விட்டுருவேன். எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் அதுங்களுக்கு வந்து அது பயத்தை வந்து பயத்தினாலேயே அவங்க வேறு சைக்காலஜிக்கலாக ரொம்ப அஃபெக்ட் ஆகுறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் அவங்கள ஒரு ஹார்ம்ஃபுல்லான ஒரு இடத்துக்கு வந்து எக்ஸ்போஷர் ஆகுது. அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு இடத்துக்கு போக பிடிக்கலன்னா ஏன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டறிங்க. அது என்ன வேணால் இருக்கலாம். ஒரு சொந்தக்காரங்க வீட்டில் விடுறீங்க, நெக்ஸ்ட் டைமும் அவங்க போய் நீ விடுன்னு சொன்னப்போ அந்த பிள்ளைங்க போக விருப்பம் இல்லைன்னா, பெண் குழந்தைங்களாக இருந்தாலும் சரி ஆண் குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஈக்குவலி ரெண்டு பேருக்குமே என்ன பிரச்சனை வருது, செக்ஷுவல் அப்யூஸுங்கிறது வருது. அதாவது பாலியல் ரீதியாக பெண்களுக்கும் சரி ஆண் பிள்ளைங்களுக்கும் சரி அந்த தொல்லையானது நிறையா வருது. கரெக்டாக நான் வேலைக்கு போகிறேன், நான் வயல் வேலைக்கு போகிறேன், இந்த பிள்ளையை பார்த்துக்கோங்க அப்படின்னு நீங்கள் போய் கொடுக்கறது அந்த பிள்ளைக்கு வந்து சொல்லாதுங்க ஒரு சில குழந்தைகள். அதான் ஃபஸ்ட்டு சொன்னது, சொன்னால் அம்மா அப்பா திரும்பி நம்மளை அடிக்குவாங்க, நம்மளை என்ன வேணாலும் பண்ணிடுவாங்க, நம்ப மாட்டாங்க. நம்பிக்கையை ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுக்கணும். ட்ரஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபேமிலியை பிள்ளைங்க வந்து ட்ரஸ்ட் பண்ணணும். அதர் பீப்புள் ஃப்ரெண்ட்ஸையோ இல்லை மற்ற ரிலேட்டிவ்ஸையோ அவங்க நம்பக்கூடாது. ஃபஸ்ட்டு பில்டிங்கே நீங்கள் ட்ரஸ்ட்டு, உங்கள் நம்பிக்கையை தான் அந்த பிள்ளைங்ககிட்டேருந்து நீங்கள் சம்பாதிக்கணும். ஓகேவா? இதுதான், இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம். இதுலேருந்து எப்படி அந்த பிள்ளைங்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஒரு சில விஷயம் மட்டும் பார்த்து முடிக்கலாம். எப்படி இப்படி நீங்கள் ட்ரீட் பண்ணுறதுல தப் தவிர்றதுனால என்ன மாதிரி நேர விஷயங்களுக்கு அவங்க நேரிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆங்ஸைட்டி அண்ட் டிப்ரெஷன். இன்றைக்கி நிறைய குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே அது பார்க்குறோம். அதாவது என்னென்னா, ஆங்ஸைட்டி அப்படிங்கிறதுனா கவலை, சிறு வயசுலேருந்தே கவலைக்கு ஒரு ஆளாகிறாங்க. இன்னொன்று மன உளைச்சல், மன சோர்வு அப்படி சொல்லிக்கலாம். அவங்களுக்கு அது என்னன்னே தெரியாது மீனிங்கு, ஆனால் அவங்க அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்டான லைஃப்குள்ளே போயிடுறாங்க. அம்மாவும் சொல்கிறது கேட்க மாட்டேங்கிறாங்க, யாருமே நம்ம சொல்கிறது கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அந்த பிள்ளைங்க அதை போட்டு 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 அந்த விஷயத்தை அழுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன விஷயந்தான், இவனை அடிச்சுட்டா நம்ம வந்து வீட்டில் பேரண்ட்ஸை நீ என்ன பண்ணியோ தெரியல போ அப்படின்னு அவனை அடிச்சுட்டு வரத்தி விட்டுறது, நெக்லெக்ட் பண்ணுறது, அதுதான். ஓகேவா? அடுத்து அவங்களுக்கு ஒரு ஸ்லோ லோ இல்லை செல்ஃப் எஸ்டீம் வந்துடுது. அதாவது சுயமரியாதைங்கிறது கம்மியாயிடுது. உங்களை நேசிக்கிற மாதிரி தானே மற்றவரையும் நேசின்னு ஏசப்பா சொல்லியிருக்காரு. ரெண்டு வயசுனால என்ன, ஒரு வயசுனால என்ன, அதுவும் மனுஷன் தானே. மரியாதையும் நம்ம கொடுக்கணும் அவங்களுக்கு. ஸ்லோ அந்த செல்ஃப் எஸ்டீம்ங்கிறத நம்ம தான் பில்ட் பண்ண போகிறோம், அவங்களுக்கு நம்ம தான் ரெப்ளிகேட் பண்ண போகிறோம். அவங்களுக்கு நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதுதான் அவங்க வந்து ஃப்யூச்சரில் வர போகிறாங்க. இன்னொன்று, அவங்களுக்கு அந்த மூட் ஸ்விங்ஸுங்கிறது ஏற்படுது. ஒரு ஸ்டேபிளான ஒரு மைண்ட் கெப்பாசிட்டி, அதாவது ஸ்டேபிளான மன இதில் அவங்க இருக்க மாட்டாங்க. திடீர்னு சிரிப்பாங்க, திடீர்னு நல்லா ஜாலியாக இருப்பாங்க, திடீர்னு வந்து அழுவாங்க, திடீர்னு கோவப்படுவாங்க. அப்போ இந்த இந்த நிலைமைக்கு யார் ஆளாக்குறா? நம்மளோட பேரண்ட்ஸோட ஒவ்வொரு சின்ன விஷயங்கள் தான் இருக்கு அவங்களுக்கு ஏற்படுத்து. அடுத்து ரெசிலியன்ஸ் அப்படிங்கிறது கம்மியாகுது. அப்படின்னா என்னென்னா, ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிறப்ப அதை எதிர்த்து போராடணும் இல்லையா, அந்த தன்மை அவங்களுக்கு இழந்து போயிடுறாங்க. இந்த பிரச்சனையை நம்ம எப்படி சமாளிக்கிறதுங்கிற தன்மை அவங்களுக்கு இல்லாமல் போயிடுது. அதை எதிர்த்து போராடணும் அப்படிங்கிறது சின்ன வயசுலேருந்தே அவங்க வந்து பார்த்து கற்றுக்கணும். அந்த விஷயங்கள் வந்து அதில் குறைவுபடுது அப்படிங்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, அவங்களோட நாலேஜ், அதாவது அறிவு தன்மையும் கம்மியாயிடுது. சரியாக படிக்கிறது இல்லாமல், சரியாக ஒரு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை வந்து படித்து தெரிஞ்சுக்கிறதும் இல்லாமல், ப்ராப்ளம் சால்விங், ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அதை எப்படி அவங்கவுங்க சின்ன வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன சண்டைகள் வரும், இது வரும், இதை வந்து எப்படி தீர்க்கிறதுன்னு தெரியாமல் போயிடுது. இது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் ஹெல்த்லேயும் நிறையா பாதிக்கப்படுறாங்க. இதனால் நிறைய குழந்தைகள், நிறைய பேர் இப்போ இந்த சைக்கோ கில்லர், சீரியல் கில்லர்ஸ்லாம் கேள்விப்படுறீங்கல்ல, அந்த மாதிரி வரவங்களாம் ஒன்றும் பிறந்ததுலேருந்தே அப்படி இருக்க கிடையாது. அவங்க சின்ன வயசில் பாதிக்கப்பட்டது, அவங்க பேரண்ட்ஸ் அவங்கள போட்டு கொடுமைப்படுத்தினது, இல்லை அவங்க சரௌண்டிங்ஸ் அவங்கள கொடுமைப்படுத்தினதோட ரெப்ளிகா தான் அவங்க சைக்கோ கில்லராக மாறுறாங்க.
நிறைய கதைகள் இந்த இருக்குது சைக்கோ கில்லர்ஸை பற்றி, நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அப்போ சிறு வயது சின்ன வயசுலேருந்து எப்படிப்பட்ட பேரண்டிங் முக்கியம் அப்படிங்கிறது நம்ம கையில், ஒவ்வொரு பேரண்ட்ஸ் கையில் தான் இருக்குது இல்லையா? அப்போ அந்த ஒரு குழந்தை நாளைக்கு சமுதாயத்தில் எப்படி இருக்க போகிறான், எப்படி ஜீவிக்க போகிறான் அப்படிங்கிறது பேரண்ட்ஸோட கையில் தான் இருக்குது. ஒரு சில வசனங்களை நம்ம வாசிப்போம். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஆறு எடுத்தவங்க வாசிங்க.
பிள்ளையானவன் நடக்கவேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர்வயதிலும் அதை விடாதிருப்பான்.
ம் அப்போ சின்ன வயசுலேருந்தே அவனை நடத்து. அவ அது பெருசானோடனே என்ன பண்ண மாட்டான். இப்போ நம்ம சொல்கிறோம்ல, அம்மா சூப்பர்மா, நீங்கள் நல்ல வேளை அப்போவே எனக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அது நோன்னு சொன்னீங்க, இப்போ அந்த பழக்கம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு நாங்கள் ஒரு சில டைம் நாங்கள் அம்மாட்ட சொல்லுவோம். எங்களுக்கு சின்ன வயசுலேயே அதை நோன்னு சொல்லி எங்களை வளர்த்துருக்கீங்க, ஸோ ஹாப்பி. ஏன்னா நாங்கள் அதுக்கு அந்த விஷயத்துக்கு நாங்கள் அடிமையாகாமல் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு ஏதாவது ஒரு கட்டத்தில் உங்கள் ப உங்கள் பிள்ளைங்க உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. அந்த விஷயந்தான். அப்போ சின்ன வயசுலேருந்தே இந்த ப்ராக்டிஸை நீங்கள் கொண்டுட்டு வர்றது தான் அவங்களோட வாலிப பிரயமாக இருக் பிரயாணம் தான் இருக்கட்டும், இல்லை அவங்களோட அடல்ட்ஹுட், அதாவது பெருசாக பெரியவங்களாக வந்துட்டும் இருக்கட்டும். அடுத்த வசனம் எபேசியர் ஆறு நாலு.
பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளைக் கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக.
ம் அவர்களை வந்து கோபப்படுத்தாமல், நீங்கள் கோபமாக தான் உங்களோட சுச்சுவேஷன் கண்டிப்பாக நீங்கள் ஒர்க் போகிறீங்க, வீட்டு வேலையை பார்க்கணும், எல்லாமே இருக்கணும். உங்களோட கோபத்தை அவங்கக்கிட்ட காட்டாதீங்க. வெளியே உங்களோட ஒர்க் ஸ்பேஸில் என்ன வேணால் நடக்கலாம். உங்களுக்கு என்ன உங்களோட கிளைண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை உங்களோட கொலீக்ஸாக இருக்கட்டும், என்ன காரியத்தை சொன்னாலும் அது உங்களுக்கு பாதிக்கப்படும் தான். அந்த அங்கேயே விட்டுட்டு வந்துடுங்க. வீட்டுக்கு வரப்போ உங்களோட வேர்ல்டு, உங்களோட உலகம் அது. உங்கள் வீடு கரெக்டாக இருந்தால் தான் அடுத்து எங்கே போகும்? சபை. சபை ஒழுங்காக இருந்தால் தான் எங்கே அடுத்து போகும்? சமுதாயம். இப்போ வீடை கரெக்ட் பண்ணால் சர்ச் கரெக்டாக இருக்கும், சர்ச் கரெக்ட் பண்ணால் நம்மளோட சமுதாயம் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இந்த இந்த பேரண்டிங் இப்போ இன்றைக்கி நம்ம இங்கே இருக்கவங்கள நான் சொல்ல கிடையாது, வேறு யாராவதும் இது பண்ணாலும் இந்த ஆரோக்கிய செய்தியாவது நமக்கு மட்டும் இல்லை மற்றவங்களுக்கும் நம்ம சொல்லி கடவுளோட பாதையில் கொண்டு வரணுங்கிறத நம்ம ஒவ்வொரு வாரமும் நம்ம கற்றுக்கிறோம். அப்படி நம்ம மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுத்து தேவனோட வழியில் நம்ம நடக்கும் பிள்ளைகளாய் மாறுவோம். இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையோருக்கும் நன்றி. ஆமென்.